S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு எட்டு மாத வயதுடைய ஃபுல் பிளாக்கில் Z-Black காரி கிடாரி கன்றோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த கன்று விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, மாட்டுக்கு சுழி இருக்கா இல்லையா, இதுதான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எட்டு மாத வயதுடைய ஒரு அழகான கிடாரி கன்றுங்க. ஃபுல் பிளாக்குங்க, எங்கும் மறை இல்லாத ஒரு Z-Black கிளா கிடாரி கன்றாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. எட்டு மாத வயதுடைய கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்று. அதே போல் மாடு நல்ல உடல் அமைப்பில் இருக்குது, நல்ல நீர் மேலே இருக்குங்க. முடி அதிகமாக இருக்கிறதுனால அப்படி தெரியலாம், ஆனால் மாட்டை நீங்கள் நல்லா நோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல குவாலிட்டியான ஒரு கிடாரி கன்று, நல்ல பால் வர்க்கமான ஒரு கிடாரி கன்று தான் இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு குணமான கன்றாவே இந்த கன்றை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த கன்றில் ஒரு சின்ன தவறு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுழி தவறு இருக்குங்க. அதாவது இதோட நெத்தியில் இரட்டை சுழி இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறது தான் அது. இந்த இரட்டை சுழியை வந்து குடைமேல் குடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எனக்கு சுழி தப்புலாம் எது இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் சுழி பார்க்குற ஆள் கிடையாது. நல்ல ஒரு வளர்ப்பு கன்று வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கன்று தாராளமாக கொடுத்துடலாம். தேவைப்படும் நண்பர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். இந்த கன்று விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, நாமக்கல் மாவட்டம் அடுத்த ராசிபுரத்திலிருந்து தான் இந்த கன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு வளமான கன்று, நல்ல பிரீடில் இருக்கக்கூடிய Z-Black கிடாரி கன்றாக இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்துருங்க. குடைமேல் குடை சுழி இருக்கக்கூடிய ஒரு வளர்ப்பு கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சுழியே பார்க்க மாட்டேன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கன்று ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த கன்றோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் பதிமூணாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு ஆறு ஏழு மாதம் பக்குவமானா கன்று தாராளமாக பருவத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நல்ல விலைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு நல்ல வளர்ப்பு கன்றாக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த கன்றை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.